ஏண்டா டேய், அத்தை தண்டி பஸ்ஸு காரு இதுல வந்தவன்லாம் பின்னாடி நிக்கிறான். நீ இத்தினோண்டு ஜீப்பில் வந்துட்டு என்னை ஓவர்டேக் பண்ணி போலான்னு பாக்குற. போயிடுவியா? நீ இந்த இடத்த விட்டு எப்படி நகர்ந்து போற நானும் பாக்குறேன்டா. அப்படியே ஒரு ஏத்து ஏத்துறேன்னு வையே, உன் ஜீப்பு அப்பளமா போயிரும்டா. டேய் நல்லா தெரிஞ்சுக்க, நீ என்னை ஏத்துனாலும் நான் உன்னை ஏத்துனாலும் சேதாரம் என்னம்மா உனக்கு தான்டா. என் பவர் என்னன்னு தெரிஞ்சு என் குறுக்கு வந்தேன்னா உனக்கு எவ்வளவு எகத்தாவா இருக்கும். பர்றா வண்டி என்ன ஆட்டி பாக்குறா. எதுரா நீ தான் சரியான ஆம்பளையாச்சு, எடு வண்டி எடுத்துட்டு போ. ஆ பாப்போம் போடா. இப்ப வண்டி எடுத்துட்டு போக பயமா இருக்குல்ல, இந்த பயம் முன்னாடியே இருக்கணும்டா. பின்னாடி திரும்பி பாரு, எத்தனை வண்டி என்னோட சிக்னலுக்காக வெயிட்டிங்னு. அவங்களோட நீயும் சேர்ந்துன்றதுன்னா இப்ப பிரச்சனை இல்ல. என்னை தாண்டி போகணும்னு நினைச்சேன்னா அப்ப என் பவருக்கு என்னடா மறுவாதி. சரிடா, எல்லாத்தையும் முந்தி சீக்கிரமா போகணும்னு வந்துட்ட. வந்தவன் ஒரு தாறு வாழைப்பழத்தோட வந்துக்கலாமாடா? ஒரு தாறு கூட வேணாம்டா, ஒரு சீப்பு பழமா வச்சிருக்கியா? இப்படி ஒண்ணுமே கொண்டு வராம ஹார்ன் அடிச்சுட்டு ஹாயா வந்துகிட்டு இருப்ப. உனக்கு நான் ஹாய் ஹலோ சொல்லி வழி அனுப்பி வைக்கணும். What bro, this is very wrong bro. அடே உங்ககிட்ட பேசி பேசி எனக்கு ஒண்ணுக்கு வந்து தாண்டா மிச்சம். நான் ஒண்ணுக்கு இருக்கிற கேப்ல நீ எங்கடா வண்டியை மெல்ல நவுத்துற? டேய் சொன்னா கேளு, என் கோவத்துக்கு ஆளாகாத, இன்னும் பேச்சுவார்த்தை முடியல. அட பிக்காளி பையல, சொல்ல சொல்ல போய்கிட்டே இருக்கியா? போடி மாப்பிள்ள போ. நான் குறுக்கால பூந்து அடுத்த செக் போஸ்ட்ல வந்து உன்னை மறைச்சு நீ கக்கா போற வரைக்கும் உன்னை கதற வைக்கல. நான் எங்க அப்பா கும்பனுக்கு எங்க ஆத்தா கும்பிக்கு நான் பிறக்கலடா.